எதனாலனா ரெண்டு விஷயத்தினால. முதல் வந்து சுசீந்திரன் அண்ணாவோட முதல் படத்தில் நான் பாடல் எழுதினேன், வெண்ணிலா கபடி குழுவில் ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதன் பிறகு நெடிய நீண்ட நெடிய வருடங்களுக்கு பிறகு இந்த படத்தில் தான் நான் எழுதுகிறேன். இடையில நான் கொஞ்சம் மலை ஏறிட்டேன், அதனால எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். வாழ்க்கை நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி அது. இரண்டாவது விஷயம் வந்து இமான் சார் ஒரு தன்மையான மனிதனாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் முயற்சி எனக்கு எப்பயுமே இருக்கு. நம்முடைய கடந்த கால கீழ்மைகளிலிருந்து நம்ம மேல் நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதற்கான செயல்பாடு அப்படி. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நான் இந்த படத்தின் வாயிலாக சந்தித்தேன். ஒரு தன்மையான நிலையிலேயே அவருடைய மனம் எப்பயுமே இருக்கு. அந்த அகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அன்பா அவருடைய இசையும் அவருடைய மெட்டும் இருக்கு. இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய நன்றி. படத்துல மொத்த பாடலும் நான் எழுதியிருக்கேன். ஒரு பாடல் தம்பி அறிவு எழுதியிருக்காப்புல. ஒவ்வொரு பாட்டும் நீங்கள் கேட்பீங்க. இந்த படம் வந்த பிறகு எல்லா பாடல்களையும் கேட்பீங்க. ஆகச்சிறந்த மனித உணர்வுகளை இசையாகவும் இசையை கெடுக்காம வரிகளையும் போட்டிருக்கோம். இந்த நேரத்தில் இது ரெண்டுமே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதன் பிறகு இத்தனை பேரோட பணியாற்றுவது கூடுதலான மகிழ்ச்சி. அவ்வளோதான் இப்போதைக்கு எனக்கு சொல்ல தோணுது. ட்ரைலர் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கான்டெம்பரரியான இந்த வாழ்க்கை முறையில் மனித உணர்வுகள் அல்லது உறவுகளை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த ட்ரைலர் கொடுத்துருக்கு. டூ கேக்கு பிறகு இப்போது ஜென்சி வந்து ஜென்சிக்கு அப்புறம் ஜென் ஆல்ஃபா வந்து ஜென் ஆல்ஃபாக்கு அப்புறம் இப்போ ஜென் பீட்டாக்கு போயிட்டுருக்கோம். ஆனாலுமே இன்னும் என்னென்ன பெயர்கள் நம்ம மனித உறவுகளுக்கு அல்லது மனிதர்களுக்கு நம்ம வச்சாலுமே அந்த ஒரு ஆணை ஒரு பெண் எதிர்கொள்வது, ஒரு பெண்ணை ஒரு ஆண் எதிர்கொள்வதில் இருக்கக்கூடிய அந்த நுட்பம் இருக்குல்ல, அந்த கேள்வி, அது எந்த காலத்துலையும் மாறவே மாறப்போறதில்லை. அப்படியான ஒன்றை தான் இந்த படமும் கையாளுது. ரொம்பவும் சிறப்பாகவும் எல்லோருக்கும் புரியக்கூடிய மொழிகளையும் எல்லாரும் பார்க்கணும். மற்றபடி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். ஸோ ஓகே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஏதோ இருக்கேன். ஸோ இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா எல்லாருமே பார்க்கலாம். அஹ் நீங்க டிக்கெட் கொடுத்து பார்க்குற அந்த டைம் வேஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு படம் ரொம்ப என்கேஜிங்காகவும் நல்லா என்டர்டைனிங்காகவும் இருக்கும். ஸோ மறக்காம எல்லாரும் ஃபேமிலியோட, லவ்வரோட, எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சவங்களோட போய் பாருங்க.
நான் இந்த படத்துல இம்பார்ட்டன்ட் கேரக்டர்னு சொல்றதை தாண்டி ஒரு நல்ல கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் பவிங்கிற கேரக்டர். ஸோ அதை தாண்டி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ட் இந்த ஸ்டேஜ் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இந்த இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய ஸ்டேஜஸும் நிறைய சக்ஸஸும் பண்றதுக்கு நீங்க இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் முக்கியமா சார் பத்தி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது சார் தான். அதுவும் இல்லாம விஷுவல்ஸ்ல கொஞ்சம் என்ன நான் பண்ண டார்ச்சர்லாம் கொஞ்சம் தாண்டிட்டு என்னை அழகா காமிச்ச ஆனந்த் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்னை இவ்வளோ தூரம் நீ பண்ணு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குன்னு என் மேல நம்பிக்கை வச்ச எங்க அப்பா அம்மா லைக் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Love you always. Thank you so much.
அதாவது ஒரு அழகான ஹீரோயின் வந்துட்டு நம்மள்ட்ட ஹாய் சொன்னாதான் ஹாய் சொல்லுவீங்கல்ல.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருந்த அமர்ந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதலுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். ஒரு கரெக்டான டயத்தில், ஒரு கரெக்டான பீரியடில் இந்த படம் டூ கே கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை சுசி பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தோட ட்ரெய்லரும் சரி சாங்கும் சரி ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக இருந்தது. இவ்வளோ யங்ஸ்டர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி சுசி வந்து ஒரு படத்தை கேரியர் பண்ணார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அவ்வளோ இது ஒரு அப்டேஷன் தான். ஒரு டூ கே கிட்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்டில் என்ன இவர் சொல்ல போகிறாரு அப்படிங்கிற ஒரு, ஏன்னா ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது. டூ கே கிட்ஸோட ஒரு லவ் அப்படிங்கிறது வந்து லவ் போர்ஷனோ மற்ற பிஹேவியரோ எதுவுமே வந்து யாருக்குமே வந்து இந்த நைன்டிஸ்க்கு வந்து புரியாமல் இருக்குது. ஸோ அந்த வகையில் அதில் டீப்பாக போய் அதுக்குள்ளேயும் வந்து ஒரு காமெடி ட்ராக்கை செட் பண்ணி வச்சு சரவணன் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காப்புல. ஸோ ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது எனக்கு. நான் பார்க்கும்போது ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு படத்தை வந்து ஒரு இயக்குனர் பண்ணுறாரு, வேற ஒரு வேற ஒரு ஜோனாலில் பண்ணிட்டு இருந்த ஒரு இயக்குனர் டப்புன்னு அடுத்த கட்டத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு. அது ரொம்ப தெளிவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு ரசிக்கும்படியாகவும் இருந்தது அந்த ட்ரெய்லரும் சரி பாடல்களும் சரி. இந்த படத்தில் நடித்த அத்து எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக இருந்தாங்க, இன்க்ளூடிங் அந்த ப்ரொடியூசர் கூட வந்து ரொம்ப யங்ஸ்டராக இருந்தார். ரொம்ப ஒரு ஒரு பர்ஃபெக்ட் டீம் வச்சுக்கிட்டு சுசி வந்து ரொம்ப பர்ஃபெக்டான டயத்தில் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. இது கரெக்டான காலகட்டமும் கூட. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருமே ஈவன் வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனர்லேருந்து எடிட்டர்லேருந்து கேமராமேன் ஒர்க்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இமான் கேட்கவே வேண்டாம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல பாட்டு.
ஸோ அப்படி ஒரு படம், ஒரு வெற்றி வெற்றி படத்துக்கான அத்தனை விஷயங்களும் வந்து இந்த படத்துல ரொம்ப அற்புதமா வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு கரெக்டான ரிலீஸ் டேட்டும் வந்து சார் சொல்லியிருக்காரு, தனஞ்சயன் சார். ஸோ அவர் அற்புதமான ஒரு தயாரிப்பாளர். அவர் சொன்னால் அவர் கரெக்டாக இந்த படத்தை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் அழகாக சேர்த்துருவாரு. சுசுகி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும்னு இறைவனை வேண்டுறேன். நன்றி, வணக்கம்.
சுசி சாரை பத்தி என்ன பேசணும்னு ஆரம்பிச்சப்போ சுசி சாரோட மூணாவது படத்துல ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா எல்லாருமே அஞ்சாவது படம், ஆறாவது படம், ஏழாவது படம், எனது முதல் படத்துல அறிமுகமாக்குனாருன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். அதையும் ஒருத்தங்க சொல்லிட்டாங்க. ஸோ எங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்த சுசி சாருக்கு எங்க எல்லார் மூலியமா ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much இவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு sir. And Imman sir, Imman sir, you will be always special to me. ஏன்னா கென்னடி கிளப்ல வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம், படத்துல ஃபர்ஸ்ட் பாட்டு கபடி கபடின்ற பாட்டு வந்து இமான் சார் தான் எனக்கு போட்டது. And thank you so much for that sir. And Jaiveer bro and Vignesh, I hope you guys do more films and give me also more opportunity. அடுத்த படத்துலயும் எனக்கு சான்ஸ் கொடுங்க. Even if you become a big hero, you try to cast me in. And we were all like a family. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ப்ரீஸியா ஒரு ஃபீல் குட் படம். ஃபீல் குட் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். So it's gonna be a very good film on it's gonna be very good film. And Valentine's Day அன்னைக்கு ரிலீஸ் ஆக போது உங்க லவ் அண்ட் சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை. Please do go watch the film. Thank you.
ரொம்ப நன்றி, உங்க வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக இந்த படத்தோட கதாநாயகன்.
வந்திருக்கும் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு சுசீந்திரனுக்கும் ப்ரொடியூசருக்கும் மிக்க மிக்க நன்றி. இமான் சார், உங்கள் படம் ஃபஸ்ட்டு படத்தில், ஐ மீன் என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் நீங்கள் மியூசிக் போட்டதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி. இமான் சாருமே சரி, சுசீந்திரன் சாருமே சரி, நல்ல டெக்னீஷியனை தாண்டி நல்ல மனிதர்கள். அது இப்போ அவங்ககிட்ட பழகும்போது நல்லாவே எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அவங்க மூலியமாக நான் லான்ச் ஆகுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது கடவுளோட அனுகிரகம்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியனுக்கு ரொம்ப நன்றி. இப்படி நல்ல ப்ராடக்ட் கிடச்சிருக்கு, அந்த ப்ராடக்ட்டை நல்லபடியாக சேர்க்கறதுக்கு இன்னொரு நல்ல கை, நல்ல மார்க்கெட்டிங் பிரைன் வேணும். அதுக்கு கரெக்டான ஆள் சுசீந்திரன் தனஞ்சயன் சார் அமைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. நண்பர்கள் பாலசரவணன் சாரும் சரி, ஆண்டனி சாரும் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வாரம் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருந்தது. ஆனால் தடுமாற்றமாக தான் இருந்தது. ஆனால் அந்த அந்த தடுமாற்றங்கள், பயம், பதற்றம் எல்லாத்தையும் போக்குனது வந்து பாலா, ஆண்டனி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டேவே வந்து பாலா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு ஆள் ஆல்ரெடி ஐம்பது படம் நடிச்சிருக்காரு, எந்த ஆட்டிடியூடும் இல்லை. வாங்க ப்ரோ வாங்க ப்ரோன்ட்டு வந்தோடனே ஹக் கொடுத்து ஈஸியாக என்னை வச்சுக்கிட்டாரு. அதனால என்னால் அடுத்தடுத்த வாரங்கள் நல்லபடியாக நடிக்க முடிஞ்சது. அதே மாதிரி தான் ஆண்டனி ஆண்டனி ப்ரோவும் மீனாட்சி ப்ரோவும் அப்படி தான். நான் ப்ரோன்னு தான் கூப்பிடுவேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட் அப்லேருந்து அவங்க very comfortable work to work with. அதேமாதிரி என்னோட ஒர்க் பண்ண நான் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் கேஸ்டிங்ஸ்க்கும் நன்றி. முக்கியமாக ஒரு மொக்க ஃபேஸை ஓரளவு பார்க்குற மாரி காமிச்ச ஆனந்த் ப்ரோவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி சின்ன சின்ன தப்பு செஞ்சு இந்த விஷயத்தையும் எடிட் பண்ணி அதை தூக்கி போட்டு நல்ல விஷயங்களை மட்டும் காமிச்ச எடிட்டர் தியாகு ப்ரோவுக்கு ரொம்ப நன்றி. சார், நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கீங்க. இது முதல் படம் மட்டும் இருக்கக்கூடாது, அடுத்தடுத்த படங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இப்போயே ஒரு பிட்டு போட்டு வச்சுக்கிறேன், please help me out. And present மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் வந்து ஆக்சுவலி ட்ரைலர் மாதிரியே ஷார்ட்டாக, கிறிஸ்பாக, ரொம்ப ஸ்வீட்டாக, ப்ரீஸியாக படம் முழுக்க இருக்கும். டெஃபினட்டாக லவ்வரோட போய் பாருங்க, ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்க படமும் கூட இது. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. யாரையாவது இதில் விட்டுருந்தா மன்னிச்சிடுங்க. நேராக நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
Bro மொக்க ஃபேஸ்லாம் இல்லை ப்ரோ, அழகா இருக்கீங்க ப்ரோ.